போற்றப்படும் பதினெட்டு சித்தர்களில் முதல் சித்தராகவும் சித்த மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றவராக கருதப்படும் அகத்தியரின் மகிமைகள் மற்றும் சுவாரஸ்ய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் அகத்தியரோட தோற்றத்தை பத்தி பல விதமா சொல்லப்படுது தாரகன் அப்படின்ற ஒரு அரக்கன் மற்ற அரக்கர்களோட சேர்ந்து உலக மக்களை வருத்தி எடுத்தான் அவர்களை அழிக்கிறதுக்காக இந்திரன் வாயு அக்னி ஆகியோர்கள் பூமிக்கு வந்தாங்க இதனால பயந்து அரக்கர்கள் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க இந்திரனோட யோசனையால அக்னி வாயுவுடன் சேர்ந்து பூமியில் விழுந்து நிர்திரர் குடத்தில் இட்ட வீரியத்தில் இருந்துதான் அகத்தியர் அவதரித்தார்னு சொல்லப்படுது வருணன் தண்ணீரில் இட்ட வீரியத்தில் இருந்து வசிஷ்டர் அவதரித்தார்னும் சொல்லப்படுது குடத்துல இருந்து அகத்தியர் தோன்றியதுனால அகத்தியருக்கு குடமுனி கும்பயோகின்னு மற்ற பேரும் இருக்குங்க மறுபடியும் அசுரர்கள்லாம் ஒன்னு சேர்ந்து தேவர்களை வருத்தினாங்க இந்திரன் அழிக்க வரும்போது அசுரர்கள் மறுபடியும் கடலுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சாங்க தேவேந்திரன் வேண்டுகோளுக்கு இணங்க அகத்தியர் கடல் நீர் எல்லாத்தையும் குடிச்சார் இந்திரன் அசுரர்களை அழிச்சாரு அதுக்கப்புறமா கடல் நீரை மீண்டும் கடல்லையே அகத்தியர் செலுத்தினாரு அகத்தியருக்கு எப்படி இவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீரின் மேல் படுத்துக்கிட்டு பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவத்துல இருந்தாரு அதனாலதான் அவருக்கு இவ்வளவு சக்தி கிடைச்சிச்சு கைலாயத்துல சிவபெருமானோட திருமணத்தப்ப வட திசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் இருந்துச்சாம் அதனால அகத்தியரை தென் திசைக்கு போகுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டாரு மேருமலைக்கு செல்ல விடாம நின்றது விந்தியமலை அகத்தியரை பார்த்ததும் பணிந்து தாழ்ந்து நின்றுச்சான் நான் தென் திசைக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ இப்படியே பனிஞ்சே தான் இருக்கணும்னு உத்தரவு போட்டாரு மறுபடியும் அவரு வடதிசைக்கு போகாதனால விந்தியமலை உயராம அப்படியே பணிஞ்சே இருந்துச்சுன்னு சொல்லப்படுது ராமபிரானுக்கே சிவகீதைய போதிச்சது அகத்தியர் தான் ஸ்வேதன் என்பவன் பிணம் தின்னும் சாபத்தை பெற்றான் அந்த சாபத்தையும் அகத்தியர் வழிபடாமல் இருந்த இந்திர யானை ஆகுமாறு சபிச்சிருக்காரு அகத்தியர் விதர்ப்ப நாட்டுக்கு போய் அந்நாட்டு அரசனோட மகளான உலோப முத்திரையை மணந்துட்டு வந்து தென் புலத்தார் கடனை தீர்த்தாரு திசைக்கு வந்த அகத்தியர் பொதிகை மலையில தங்கி முருக கடவுளோட ஆணைப்படி அகத்தியம் அப்படின்ற நூலையும் இயற்றிருக்காரு அகத்தியர் இந்திரனோட சபைக்கு போனப்ப இந்திரன் ஊர்வசியை நடனமாட செய்தான் ஊர்வசி இந்திரனின் மகனான சுயந்தன் மேல் காதல் கொண்டாள் அதனால் அகத்தியர் சயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படி சபித்தார் வாதாபி வில்வளவன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் வாழ்ந்து வந்தாங்க அதுல வில்வளவன் வேதியர் மாதிரி வேஷம் போட்டுட்டு வழியில செல்ற வேதியர் முனிவர்களெல்லாம் விருந்துக்கு அழைச்சான் விருந்து போட்டான் அதையும் அவங்க சாப்பிட கூப்பிட அவன் அவர்களின் வயிற்றை கிழித்து வெளியே வருவதால் இறந்து விடுவார்கள் இந்த விஷயத்த முனிவர்கள் அகத்தியர்கிட்ட சொல்ல அகத்தியரும் சாப்பிட போனாரு உணவை பரிமாறிய வில்வளவன் அகத்தியர் வயிற்றில் இருந்த வாதாபியை கூப்பிட அகத்தியர் வாதாவே ஜீர்ணு பவ அப்படின்னு சொல்லி வைத்த தடவ வாதாபி இறந்து விடுவான் அகத்தியரின் சக்தியை புரிஞ்சுக்கிட்டு வில்வளவன் மன்னிப்பு கேட்டான் சரி காவிரி யாரு எப்படி உருவாச்சு அப்படின்ற கதை தெரியுமா அதுக்கும் காரணம் அகத்தியர் தான் சிவ பூஜை செய்யறதுக்கு கமண்டலத்துல அகத்தியர் கங்கை நீரை எடுத்துக்கிட்டு வந்தாரு அப்போ விநாயகர் காகமா மாறி அந்த தண்ணிய விட அதிலிருந்து ஓடிய நீரே காவிரி ஆறானதுன்னு சொல்லப்படுது இலங்கை மன்னர் ராவணனை தன்னோட இசையால ஜெயிச்சிருக்காரு அகத்தியர் புதுச்சேரிக்கு பக்கத்துல உள்ள உழவர் கரையில ஆசிரமம் அமைச்சு வேதபுரி பல்கலைக்கழகத்துல தமிழ போதிச்சாரு அவர் தங்கின பகுதிக்கு அகத்தீஸ்வரம் அப்படின்னு பேர் வச்சு பக்கத்தில் ஒரு பெரிய சிவாலயத்தை கட்டினாங்க அந்த பகுதிக்கு அகத்தீஸ்வரம் உடையார் ஆலயம்னு பேர் வந்துச்சு சித்தராய் விளங்கிய அகத்தியரைப் பற்றிய அகத்தியர் காவியம் பனிரெண்டாயிரம் வாயிலாக சில கருத்துகளை மட்டுமே தெரிந்து கொள்ள முடிகிறது அகத்தியர் அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்தில் தான் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது ஒரு சிலர் அவர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலில் சமாதி கொண்டிருப்பதாகவும் சொல்றாங்க அகத்திய மாமுனி சித்த வைத்தியத்திற்கு செய்த பணி அளவில்லாதது பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவா விளக்கம் கொடுத்திருக்காரு அகத்தியர் பெயரில் வெளியாகி உள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றிய விளக்கம் காணப்படுகிறது அகத்தியர் ஐந்து சாஸ்திரங்கள் என்னும் நூலில் பதினெட்டு வகையான மனநோய் பற்றியும் விளக்கப்பட்டிருக்கிறது மஞ்சளால மெழுகிட்டு பக்தியோட கோலமிட்டு அந்த பலகையில சுவாமியோட படத்தை வச்சு அதற்கு முன்பாக மஞ்சள் குங்குமத்தால அலங்கரிக்கப்பட்ட ஒரு குத்து விளக்குல ரெண்டு முகம் தீபம் ஏத்தி பித்தளை செம்பு அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட உருண்டையான செம்பில் சுத்தமான தண்ணீரை நிரப்பி வழிபடணுமா பின் சித்தரின் தியான செய்யுளை கண்மூடி மனதார கூறி வில்வம் துளசி கதிர் பச்சை விபூதி பச்சை போன்ற பச்சிலைகளை கொண்டு அச்சரிக்க வேண்டுமா நைவேத்தியமாக பஞ்சாமிருதம் பழங்கள் சர்க்கரை பொங்கல் இளநீர் போன்றவற்றுடன் இளம் பச்சை நிற வஸ்திரம் அணிவித்து புதன்கிழமை பூஜை செய்தால் பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லப்படுது நிறைவா ஓம் ஸ்ரீம் அகத்திய முனிவரே போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் சொன்னோம்னா அவ்வளோ பயன் கிடைக்குமா அகத்தியர் தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் அப்படின்றதுனால இவர் தமிழ் மொழியின் தந்தை என போற்றப்படுகிறார் அகத்தியர் சித்த மருத்துவத்தின் தந்தை எனவும் கருதப்படுகிறார் சித்த மருத்துவத்தின் பல நூல்களை இயற்றியுள்ளார் அகத்தியர் யோகாவின் மூலம் பல அற்புதங்களை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் வல்லுனர் பல்வேறு ஜோதிட நூல்களை இயற்றியுள்ளார் இதுவரை சித்த மரபில் போற்றப்படும் பதினெட்டு சித்தர்களில் முதல் சித்தராகவும் சித்த மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றவராய் கருதப்படும் அகத்தியரின் மகிமைகள் கேட்டீர்கள் கேட்ட அத்தனை நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்வது தமிழ்ச்செல்வி நன்றி நேர்களே